எனக்கு.
என்னடா தங்கமே நேத்துல இருந்து இப்படி இருக்க? ஒண்ணும் இல்ல பாட்டி. ஒண்ணும் இல்ல, நேத்துல இருந்து நானும் பாத்துக்கிட்டே இப்படி இருக்க. யாராவது ஏதாவது சொன்னாங்களா? இல்ல கார்த்தி வந்து மிரட்டினானா? பாட்டி ஒண்ணுமே இல்ல பாட்டி. அப்ப என்ன நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட தானே உட்கார்ந்துட்டு இருந்திருப்ப? கொஞ்சம் தலை வலிக்குது பாட்டி, அதான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன். சரி டீ போட்டு தரட்டா? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் பாட்டி, நீங்க போய் வேலையை பாருங்க. நான் போய் டீ போட்டு வரேன். பாட்டி வேண்டாம், நீ அமைதியா இருந்தா போயிட்டு வா. எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு நம்ம சோகமா இருக்கணும், கொஞ்சமாச்சும் சிரிக்கணும். இந்தாடா டீ குடி. பாட்டி நான் தான் வேணாம்னு இல்ல, குடினா குடி. குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் போய் தூங்கு. ஆ சரி பாட்டி, நான் தூங்குறேன். தலையே வலிக்குதுன்னு பாட்டி கிட்ட சொல்லு. ஆ நான் சொல்றேன் பாட்டி. எனக்கு என்னமோ சரியில்லை, அந்த கார்த்தி தான் வந்து திட்டிருப்பான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி, இரு நான் போய் அவன்கிட்ட கேட்டு வரேன். பாட்டி அதெல்லாம் வேண்டாம், நீ அமைதியா இருந்தா போயிட்டு வா. டீ குடிச்சிட்டு போய் தூங்கு. ஆ சரி பாட்டி. உண்மையை சொல்லலாமா இல்ல வினய் கிட்ட சொல்லலாமா? வினய் கிட்ட சொன்னா இன்னும் பிரச்சனை வந்துருச்சுன்னா என்ன பண்றது? வேண்டாம் வேண்டாம் விடு. நம்ம இங்கேயும் அந்த நினைப்பாவே இருக்கு. சரி நம்ம போய் தூங்குவோம் கொஞ்ச நேரத்துக்கு. என்னடி இப்ப உட்காந்து காஃபியா டீயா குடிச்சிட்டு இருக்க? ஏய் கொஞ்சம் தலைவலி டி, அதனால தாண்டி. ஏதாச்சும் தேவையில்லாம யோசிச்சுட்டு இருந்தா தலைவலி தான் வரும். நீயும் ஆரம்பிச்சிட்டியாடி? அப்புறம் சும்மா ஏதாவது நினைச்சிட்டு தலைவலி தான் வரும். இல்லடி இப்ப இந்த டீயை குடிச்சிட்டு போய் படுத்தா எல்லாம் சரியாயிரும். இனி ஏதாவது யோசிச்சு பாரு. சரிடி, மித்தவங்களா எங்க? இப்பதான் அவங்களா வெளில போனாங்க. நீ போகலையாடி? இல்லடி நான் போலடி. அதான் நீ உட்கார்ந்துட்டு இருக்கியா, அதான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன். நீயும் போயிட்டு வந்திருக்கலாம்லடி, எனக்காக ஏன்டி வந்து உட்கார்ந்த? அது இல்லாம காலெல்லாம் வலிடி, அதனால தாண்டி போகல. இப்ப நானும் தூங்க போயிருவேன், நீ மட்டும் தனியா உட்கார்ந்துட்டு இருப்பியா? இல்லடி அண்ணனுங்களா இருக்காங்க, அங்க போய் உட்காந்துருவேன். அண்ணனுங்களா சிவாவா? இந்த இதுலயே அடுத்தவங்களை கிண்டலடி. என்ன யாராலையும் மாத்த முடியாதுடி. சரி நீ போய் தூங்கு போ. சரிடி நான் போய் தூங்குறேன். டீ கிளாஸ் மட்டும் கிச்சன்ல வச்சிடுறியா? ஆமாண்டி அம்மா கூட வைக்கிறேன். ப்ளீஸ் டி, ஒரு டம்ளர் தானே எடுத்துட்டு போய் வச்சிரேன். சரிம்மா குடுமா, நீ போய் தூங்கு. சரி நான் போய் தூங்குறேன். ஆ நீ போயிட்டு வா. அம்மா எங்க இந்த சிவாவை காலையில இருந்து பார்க்கவே இல்ல. உங்களுக்கு நூறு ஆயுஷ் சிவா.
ஏன்
ஆமா இப்பதான் பேசிட்டு இருந்தா அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க.
அப்படி என்ன என்ன பத்தி நினைச்சிட்டு இருந்தீங்க?
காலையில இருந்து எங்க காணோமே, வந்தா நாலு அடி போடலாம்னா.
அடேங்கப்பா, ரொம்ப யோசிச்சிருப்பீங்க போல.
ஆமா காலையில இருந்து எங்கதான் போனீங்க? உங்களை காணவே காணோம்.
இங்கதான் வெளியில சுத்திட்டு இருந்தேன்.
என்ன பார்க்க வரணும்னு கொஞ்சம் கூட இது இல்ல.
இங்கதானே இருக்கோம், அதெல்லாம் பாத்துக்கலாம் தான்.
அதான் எனக்கு கொழுப்பு கொஞ்சம். இங்க வந்ததுல இருந்து எனக்கு கண்டுக்கிறது கூட இல்ல.
சரி விட விட, இது மேல கண்டுக்கலாம்.
ஆ நான் கேட்டதுக்கு அப்புறம் கண்டுக்கோங்க.
இப்ப எப்போதும் சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறது.
அப்புறம் நீங்க பண்ற தப்புக்கெல்லாம் சண்டை தான் போடணும்.
அவங்க தங்கச்சி எங்க வெளியில போறேன்னு சொன்னாங்க, அதனால எல்லாரும் போயிருக்காங்க.
நீங்க ஏன் போல?
அந்த கூட்டத்துல உன்னை காணவே காணோம். அதான் நீங்க வீட்டுக்குள்ள இருப்பேன்னு வீட்டுக்கு வந்தேன்.
எனக்காக தான் வந்தீங்க.
உண்மையாலுமே உனக்காக தான் வந்தேன்.
சரி நம்புறேன்.
அம்மா தாராக்கு என்னாச்சு, ஏன் அவ சோகமாவே இருக்கா?
அது ஒண்ணும் இல்ல, அன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை.
அப்படின்னு என்ன பிரச்சனை?
ஏதோ அவன் இங்க இருக்கும்போது ஒருத்தன் லவ் பண்ணிட்டு இருந்தானாமா, அவன் வந்து இப்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், அவ்வளவுதான்.
சரி பார்த்து சேஃபா இருக்க சொல்லு தாராவ.
அதுதான் நாங்க சொன்னோம், நாங்க அவ கூட தான் இருப்போம் விடுங்க.
ஓ, அப்ப அந்த சோகத்துக்கு காரணம் இதுதானா?
ஆமா சிவா,
நீங்களா அவகிட்ட பேச வேண்டியது தானே?
பேசினா சிவா, அவ அப்பயும் இதாக மாட்டேங்கிறா. இப்பதான் தலைவலின்னு சொல்லி உள்ளார தூங்க போயிருக்கா.
அவளை கொஞ்சம் ஃப்ரீயா இருக்க சொல்லுங்க. நாங்க கூட வேற என்னமோ நினைச்சோம்.
என்ன நினைச்சீங்க?
சரி, வினயும் தாராக்குள்ளேயும் சண்டை வந்திருக்குமோன்னு நினைச்சோம்.
அதெல்லாம் வருமா உங்க ரெண்டு பேத்துக்குள்ள?
அதுவும் கரெக்டு தான், அவ்வளவு லவ் வச்சிருக்காங்க, வராது. இருந்தாலும் கேட்டேன்.
அவ வினய் பிரிஞ்சு போயிருவாரோன்னு நினைச்சிட்டு இருக்கா.
அதெல்லாம் உண்மையான காதல் என்னைக்கு பிரியும்? அதெல்லாம் பிரியாது.
அததான் நாங்களும் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கோம். சரி.
ஆ வாங்க பாட்டி.
அம்மா என்ன தாரா தூங்க போயிட்டாளா? ஆ தூங்க போயிட்டா பாட்டி. ஓ தூங்க போயிட்டாளா, அதானே கேட்க வந்தேன். சரிடா. அம்மா நீங்க எல்லாம் ஏன் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? எங்க பாட்டி அவங்க எல்லாம் வெளியில போயிருக்காங்க, அண்ணனுங்களும் வெளியில போயிருக்காங்க, அதான் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம். நீங்க போயிருக்கலாம்லடா.
பாட்டி வெயில் செம்ம போக முடியல, அதான் உட்காந்துட்டு இருக்கோம்.
சரி ஃபேன் உள்ளார போய் ஃபேன் போட்டு உட்காருங்க. இல்ல பாட்டி இங்கே நல்லா காத்து வருது பாட்டி, இங்கே உட்காந்துக்கிறோம். சரி உட்காருங்கடா, நான் உங்களுக்கு போய் மதியானம் சமைக்கிறேன். பாட்டி ஏதாவது ஹெல்ப் செய்யட்டுமா? அதெல்லாம் வேணாம், ஆள் இருக்காங்க, செஞ்சுக்கலாம் விடுங்க. வந்ததுல இருந்து எந்த வேலையும் வைக்கல பாட்டி.
ஆமா பாட்டி, உங்களுக்குலாம் கொஞ்சம் வேலை வைங்க பாட்டி.
அதெல்லாம் வேணாம்டா. உனக்கு இருக்கிறதா பாட்டி மட்டும் போகட்டும்.
பாட்டி நானும் வரட்டா?
அதெல்லாம் ஒண்ணு விட மாட்டேன்டா, பாத்துக்கோ. இல்லடா நீ இங்கே உட்காரு.
ஏன் பாட்டி?
ஏன்டா என்ன ஆச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல பாட்டி.
சரிடா நீங்க உட்காருங்க, நான் உங்களுக்கு போய் சமைக்கிறேன்.
ஆ சரி பாட்டி.
சரி அவங்களா வந்தா டீ காஃபி இல்ல ஜூஸ் ஏதாவது வேணுமான்னு கேளு.
நீங்க இப்பதானே பாட்டி போட்டு வந்தீங்க, அதெல்லாம் வேணாம் பாட்டி. உங்களுக்கு ஏதாவது வேணுமா பாட்டி? ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லிட்டா?
அதெல்லாம் வேணாம்டா,
சொல்லுங்க பாட்டி, ஏதாவது பேராட்டி கேட்க சொல்ல மாட்டீங்களா?
பழங்கள் மட்டும் வாங்கிட்டு வாடா.
ஆ நான் வாங்கிட்டு வர சொல்லிடுறேன் பாட்டி.
சரி நான் உள்ளார போய் சமைக்கிறேன்.
ஆ சரி பாட்டி. நீங்க
அப்பா பாட்டி பாருங்களேன், தனியாலாம் எல்லா வேலையும் செஞ்சிடறாங்க.
அதான் பாரு சங்கீதா, தனியாவே வேலை செஞ்சிடறாங்க. போய் ஹெல்ப் பண்ணலாம்ல.
நான் தான் கேட்டேன்ல, பாட்டி தான் வேணான்னு சொல்றாங்க.
சரி இருந்தாலும் ஹெல்ப் செய்யலாம்ல. சமைக்க தெரியுமா? ஹெல்ப் செய்ய போறேன்னு பாட்டிகிட்டே கேட்டேன்.
அதெல்லாம் தெரியாது, பாட்டிக்கு வந்து கத்துக்கலாம் தான்.
அப்ப நான் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அவ்வளவுதான்.
இப்பதான் நீங்க லவ்வே பண்ணிட்டு இருக்கீங்க, இதுல கல்யாணம் வரைக்கும் போயிட்டீங்களா?
லவ்க்கு அடுத்து கல்யாணம் பண்ணணும்ல, அதான் சொன்னேன்.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சமைச்சுக்கலாம்.
எதுமா உனக்கு சமைக்க தெரியாதுதா?
நானும் சமைக்க மாட்டேன், நீங்க தான் சமைக்கணும்.
ஆ உனக்கு நான் சமைச்சு கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆமா நீங்க தான் சமைச்சு கொடுக்கணும். நானா சமைச்சா வாயில கூட வைக்க முடியாது, பரவாயில்லையா?
வேண்டாமா தாயே, நானே சமைச்சிடுறேன்.
உங்களுக்கு சமைக்க தெரியுமா?
அதெல்லாம் நல்லாவே தெரியுமே.
அப்ப போங்க, எனக்கு கவலையே இல்ல.
என்னம்மா பண்றது, நீ சமைச்சா வாயில கூட வைக்க முடியாது, அதுக்கு நானே சமைச்சிட்டு போயிருவேன்.
சிவா, என்ன சிவா இப்படி சொல்றீங்க?
அப்புறம் எப்படின்னா சொல்றது, அதானே உண்மை.
போங்க சிவா.
சரி நான் போய் வெளில உட்கார்றேன்.
ஆ நீங்க போங்க சிவா.
சரி இங்க உட்காந்து கூட வெளில போய் உட்கார்.
ஆ நீங்க போங்க, நான் உட்காந்துக்கிறேன். தாரா நல்லா தூங்கிருப்பாளா? சரி நம்ம அவளை போய் பார்த்துட்டு வருவோம். சரி நல்லா தூங்குறா, தூங்கட்டும், நம்ம இங்கேயே உட்காருவோம் கொஞ்ச நேரத்துக்கு. நல்லா நிம்மதியா தூங்குறா. இப்படியே தூங்க விட்டோம்னா ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர் தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஃப்ரெஷ் ஆயிருவா. அவன் நம்ம தான் சொல்லணும், நல்லா இருந்தவளையும் இப்படி படுக்க வச்சுட்டான். அவனா இன்னொரு நாள் கையில கிடைக்கிட்ட அப்புறம் இருக்கு. ம் தூங்குறப்பெல்லாம் வளர்றாப்பா.
உன்னையும் அவனையும் பிரிச்சிட்டனா?
டேய் உன்னை என்னடா நான் பண்ண, ஏன்டா என் வாழ்க்கைக்குள்ள வந்து இது பண்ணிட்டு இருக்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என் கூட தவிர வேற யார் கூடயும் இருக்க கூடாதுடி.
டேய் எனக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவனை தானே நான் பண்ணுவேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ என்ன மட்டும் தான் லவ் பண்ணணும்.
ஏன்டா இப்படி பண்ண? என் வினயை ஏன்டா பிரிச்ச?
நான் தான் ஸ்டார்டிங்கே சொன்னனா இல்லையா, உன்னையும் வினையும் பிரிச்சு காட்டுவேன்னு.
நீ என்ன நினைச்சாலும் என் வினய் என்னை விட்டு போக மாட்டாரா?
இப்ப வந்து அவனே சொல்லுவான் பாரு.
ஏன்டா என் வாழ்க்கைக்குள்ள வந்து வேணுமே பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்ன மட்டும் தான் லவ் பண்ண, வேற யாரையும் லவ் பண்ண கூடாது.
போடா, வினய் என்னை விட்டுட்டு போக மாட்டாரு.
கொஞ்ச நேரத்துல அவனே வந்து சொல்லுவான் பாரு.
ஏய் சீ போடா. வினய் வாங்க. வினய்
என்ன வாங்க, உன்கிட்ட எல்லாம் இனிமேலாம் இருக்கவே மாட்டேன், நான் போறேன்.
வினய் என்னாச்சு?
நீ பண்ண வேலைக்கெல்லாம் நீ என்ன பண்ணல, தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
வினய் நான் என்ன பண்ணேன்? வினய் என்னாச்சு முதல்ல என்னாச்சுன்னு சொல்லுங்க.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, நான் கிளம்புறேன்.
வினய் ப்ளீஸ் வினய் போகாதீங்க. வினய் வினய் ப்ளீஸ் வினய் போகாதீங்க. வினய்
நான் தான் சொல்லிட்டேன்ல நான் கிளம்புறேன்னு.
வினய் என்னாச்சு முதல்ல இருங்க, பேசி தீர்த்துக்கலாம்.
அதெல்லாம் பேசியாச்சு, உன்ட்டு என்னென்ன பேசணுமோ அதை மொத்தத்தையும் பேசியாச்சு, நான் கிளம்புறேன். ஆனா நீ இப்படி இருப்பேன்னு தாரா நினைக்கவே இல்லை தாரா. அழுந்து என்ன நடிச்சிட்டு இருக்கியா?
வினய் உண்மையாலுமே நான் இருக்கிற வினய் ப்ளீஸ் வினய் போகாதீங்க. வினய் வினய் ப்ளீஸ் வினய், நான் ஒண்ணுமே பண்ணல, உண்மையாலுமே நான் ஒண்ணுமே பண்ணல வினய்.
நான் கிளம்புறேன் தாரா. நான் தான் சொல்லிட்டேன், நீ பண்ணதெல்லாம் போதும், நான் கிளம்புறேன்.
வினய் கிளம்புற கிளம்புறேன்னு சொல்லாதீங்க வினய், நின்னு பேசிக்கலாம்.
உன்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு, விடு, என்னை தயவு செஞ்சு விட்டுரு.
ப்ளீஸ் வினய் நான் ஒண்ணுமே பண்ணல, வாங்க இவன் கிட்ட போய் பேசலாம்.
அதெல்லாம் ஒண்ணு வேணா, தயவு செஞ்சு என்னை விட்டுரு.
வினய் நான் ஒண்ணுமே பண்ணல வினய், அதெல்லாம் பண்ணது அவன் வினய்.
நீ பண்ணியா அவன் பண்ணியான்னு எனக்கு தெரியாத, தயவு செஞ்சு விட்டு.
வினய் போகாதீங்க வினய்.
தயவு செஞ்சு இனிமே என்னை பார்க்க வராத. பாய் பாய். நான் கிளம்புறேன், குட் பை.
வினய் தாரா என்னாச்சு? தாரா என்னாச்சு? வினய் போகாதீங்க, வினய் போகாதீங்க. தாரா என்னாச்சு, ஏன் கத்துற? ஏய் வினய் எங்க? வினய் எங்க? டக்குன்னு சொல்லு. ஏய் அவங்கெல்லாம் வெளியில போயிருக்காங்க, என்னாச்சு? வினயமா? ஏய் ஆமாடி. சரி ஏன் தூங்கிட்டு இருக்கும்போது இந்த கத்து கத்துற? ஏய் அது ஒண்ணும் இல்லடி. ஏய் கொஞ்ச நேரம் உன் மடியில படுத்துக்கிட்டா. ஏய் வா வந்து படுவா, இதுக்கெல்லாம் கேட்கணுமா? வா. ஏய் என்னாச்சு, என்ன இவ்ளோ கொதிக்குது? ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. அம்மா, இப்ப எதுக்கு வினய்னு கத்துன, எதுக்கு இப்படி கொதிக்குது, என்னாச்சு உனக்கு? ஏதாவது கெட்ட கனவு எது காண்டுனியா? ஏய் ஆமாண்டி, வினய் என்னை விட்டுட்டு போன மாதிரி கெட்ட கனவு காண்டேன்டி. ஏய் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வினய் விட்டுட்டு போக மாட்டாரு. ஏய் பயமா இருக்குடி. ஏய் நான் தான் சொல்றேன்ல, அதெல்லாம் விட்டுட்டு போக மாட்டாரு. சரி நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நாங்கெல்லாம் இருக்கும்போது எதுக்குடி பயம்? ஏய் கொஞ்சம் பயமா இருக்குடி. சரி நீ தூங்கு. ஏய் தூங்கினாலே கெட்ட கனவு வருதுடி. ஏய் ஏமாடியில தானே படுத்துட்டு இருக்க, நல்லா தூங்கு, நான் கூடயே தான் இருக்கேன், தூங்கு. சீ இப்பதான் கொஞ்ச நேரம் தூங்குறா, அவனால இருக்கே கெட்ட கெட்ட கனவுலாம் வருது, பாவம் தாரா. வினய் வினய் ஏ ஒண்ணும் இல்ல, தூங்கு தூங்கு தூங்கு. சந்தோஷமா இருக்கலாம்னு வந்தா கெடுத்து விட்டான். இத போய் எல்லாத்துக்கிட்டையும் முதல்ல சொல்லணும். பாவம் நல்லா காய்ச்சல் வேற அடிக்குது. சிவா சிவா
இதோ வர சங்கீதா, எங்க இருக்க?
பெட்ரூம்ல தான் இருக்கேன் சிவா, வாங்க.
அதோ வர. ஏய் என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல சிவா, இவ்வளவு கொஞ்ச நேரம் மடியில படுத்து வச்சிருக்கீங்களா?
ஆ நீ எந்திரிச்சு போ. என்னாச்சு தாராவுக்கு, ஏன் இப்படி படுத்துட்டு இருக்கா? வேலை தூக்கம் வந்திருக்காது, அதனால வந்து படுத்திருப்பா. என்ன இந்த கொதி கொதிக்குது?
வினய் வினய்
ஒண்ணும் இல்லடா, ஒண்ணும் இல்ல. சங்கீதா சங்கீதா,
தோ வர சிவா. ஆ, சொல்லுங்க சிவா.
பாட்டி பாட்ட சுட தண்ணியும் கொஞ்சம் ஒரு கிளாத்தும் எடுத்துட்டு வா.
சிவா என்னாச்சு?
அவளுக்கு ரொம்ப கொதிக்குது, நீ போய் எடுத்துட்டு வா.
ஆ அதோ போறேன்.
டக்குன்னு வா.
ஆ
ஒன்னும் இல்லடா தங்கச்சி, ஒன்னும் இல்ல. என்ன இப்படி கொதிக்குது? அவளை முதல்ல கண்டுபிடிச்சு இது பண்ணணும்.
இந்தாங்க, சுடு தண்ணியில நினைச்சு கொண்டு வந்திருக்கேன், இந்தாங்க.
குடு சங்கீதா.
சரி சிவா, நீங்க பாத்துக்கோங்க, நான் போய் அவங்களெல்லாம் கூப்பிட்டு வரேன்.
ஆ, நீ போய் வினய முதல்ல கூப்பிட்டு.
ஆ சரி. ஆ
ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்ல, உன் அண்ணன் கூட தான் இருக்கேன்.
அண்ணா அண்ணா.
ஒன்னும் இல்லடா, தூங்கு தூங்கு.
வினய் விட்டு போயிடாதீங்க, வினய் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க.
ஒன்னும் இல்லடா, தூங்கு தூங்கு, ஒன்னும் இல்ல. வினய் போக மாட்டாரு, தூங்கு தூங்கு.
வினய் வினய்.
ஒன்னும் இல்லடா, ஒன்னும் இல்ல, தூங்கு தூங்கு, ஒன்னும் ஆகாது, தூங்கு.
அண்ணா பயமா இருக்குண்ணா.
ஒன்னும் இல்லடா, தூங்கு தூங்கு தூங்கு.